Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமாக மீண்டும் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்கே இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதில் புதுசாக ஒரு ஃப்ளை ஓவர் பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. அதில் பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்தில் திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா 5th right Velnagar main road, அதுக்கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அதே ரூட்டில் வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக்கு இருக்குது. இப்போ வீடியோக்குள்ள போய் என்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். லாஸ்ட் வீடியோவில் இனி நீங்க தான் பிக் பாஸ் அப்படிங்கிற கன்னடத்தில் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து S to XXXL வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காமிச்சிருப்பேன். ஆனால் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க உங்களுக்கு பிக் சைஸ் மட்டும்தான் நான் காட்ட போகிறேன். எக்ஸ்க்ளூசிவாக ப்ளஸ் சைஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ப்ளஸ் சைஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸ்ரீ ஃபேஷன் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு ஷிஃபான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 52 இன்ச்சஸ். 52ங்கிறது வந்து 7XL வரைக்கும் போட்டுக்கலாம் தாராளமாக. 7XL வரைக்கும் வரும். இது ஃபுல்லாக ஷிஃபான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் நெக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பாம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சாட்டின் மெட்டீரியலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஒரு நீட்டான அவுட்லுக்கில் இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். நல்லா ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. 3/4 கூட சொல்ல முடியாது, நல்லா ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஒரு சேட்டன் மெட்டீரியல் வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. கடைசியில் ஒரு லாவெண்டர் கலர்ல ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர்ல ஒரு ஆஷ் கலர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. லாவெண்டர் வித் ஆஷ் கலர் டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இது நெக் இது கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு you cut மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கட் பார்த்தீங்கும் போது you cut மாதிரி வந்துடும். இது இன்டர்லாக் கூட வந்துடும். அதோட லைனிங் கொடுத்துருக்காங்க. லைனிங்கோட வந்துடும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 52. 52ங்கிறது 7XL. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 600 மட்டும்தான். இதுக்கு ஒரு ஷாலும் வந்துடும். இதெல்லாம் வித் ஷாலோடய வந்துடும். இதுவுமே பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான சாட்டின் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்க. இதோட ஓரம் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சாட்டின் மெட்டீரியலை ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சைஸ் வந்து திருப்பி சொல்கிறேன் 52 இன்ச்சஸ். ப்ரைஸ் வந்து 600. இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர். இதையுமே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குது. இல்லை ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இல்லை ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்துடும். இது இதோட ஷாலு. இதோட ஷாலு. இதில் இன்னொரு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ஒரு பிங்க் கலர் அவைலபிளாக இருக்குது. ஒரு ப்ளூ கலர். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து 52, ப்ரைஸ் வந்து 600 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சஸ்.
50 இன்ச்சஸ்ங்கிறது 6XL வரைக்கும் வரும். இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு you neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாக ஒரு வி டைப்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல் வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இந்த பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு கிறிஸ்டல் பாசி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஃபுல் ஸ்லீவோட வந்துடும். இது ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சாட்டின் மெட்டீரியல் கொடுத்து ஒரு அழகான ஒரு டார்க் ப்ளூ கலர்ல ஒரு மெட்டீரியல் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் வரும். பாடி ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ல இது ஃபுல்லாமே ஒரு சாட்டின் மெட்டீரியல் ஜரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து பாடி ஃபுல்லாமே கண்டினியூவா வரும். ரொம்ப அழகா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா கட் பார்த்தீங்கன்னா ஒரு you cut மாதிரி வந்துடும். ஒரு you cut மாதிரி மாடல்ல இருக்கும். இதுக்குமே இது லைனிங் கொடுத்துருக்காங்க. இது வித் லைனிங்கோடயே வந்துடும். இதுக்கு ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வித் ஷாலோடய வந்துடும். சேம் மெட்டீரியல்ல ஒரு ஷால் வந்துடும். அந்த ஷால்லையுமே அந்த ஓரத்துல ஒரு சாட்டின் மெட்டீரியல் வச்சு கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சஸ். ப்ரைஸ் வந்து 600. இதுல இன்னும் ஒரு 3 கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு ப்ளூ கலர், ஒரு பிளாக் கலர். பிளாக் லவர்ஸ்க்காகவே சூப்பரான பிளாக் கலர் இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா இருக்கு. அந்த கலர் கான்ட்ராஸ்டே ரொம்ப அழகா இருக்கு. பிளாக் வித் ஆரஞ்சு கலர்ல ஷர்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குது கலரு. இந்த ஷாலோட நீங்க போடும்போது 1 ஃபீட் ஷாலை கூட நீங்க வேர் பண்ணலாம். இந்த மாதிரி 1 ஃபீட் ஷாலை வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். சூப்பரான கலர் காம்பினேஷன்ல இருக்குது. இன்னொரு ஒயிட் கலர் அவைலபிளா இருக்குது. இது ஒரு ஒயிட் கலர். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து 600. சைஸ் வந்து 50 இன்ச்சஸ் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது சூப்பரான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. உங்க சைஸ் பார்த்தா தெரியும் எவ்வளவு தூரம் இருக்குன்னு. இது நல்லா ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்கொயர் பாக்ஸ் டைப்ல நல்லா sequence work with golden colour embroidery work கூட வந்துடும். இதுக்குமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்ல மட்டும் அழகா ஒரு பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல அழகா ஒரு சின்ன பார்டர் மாதிரி பிரிச்சு காமிச்சிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர், கோல்டன் பத்திக் பேட்டர்ன்ல கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். இது ஃபுல்லா ஃபாயில் பிரிண்ட். நல்ல கலர் ஷேடு நல்லா அழகா இருக்கு, சூப்பரா இருக்குது கான்ட்ராஸ்டா. இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட் வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 44லேருந்து 48லேருந்து இருக்குது. 48, 50, 52, 54 4 சைஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 750 மட்டும்தான். இதில் இன்னொரு ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் 2 கலர் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 750. சைஸ் வந்து 48லேருந்து 54 வரைக்கும் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்குறது ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன் மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் சைஸ் வேணுங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நல்ல ஒரு பியூர் ஒயிட்ல அவ்வளோ அழகா இருக்கு. மெட்டீரியல் ஃபுல் பாடி ஃபுல்லாமே ஒரு ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரவுண்ட் நெக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் நெக்ல எங்களுக்கு ஒரு சாட்டின் மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இங்க மட்டும் ஒரு we neck மாதிரி வி டைப்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். இது ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் 3/4 கூட கிடையாது, ஒரு ஃபுல் ஸ்லீவ்ல வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சாட்டின் மெட்டீரியல் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க ஒரு ரெட் கலர்ல. ரொம்ப அழகா இருக்குது. டிசைன் பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லா ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்குமே லைனிங் வந்துடும். இதுவுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் கொடுத்துருப்பாங்க. இது வித் ஷால். இதோட ஷால். அந்த ஷால்லையுமே ஒரு சாட்டின் மெட்டீரியல் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது வீ பண்ணும்போது இப்படிதான் இருக்கும். இப்படிதான் இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 48. ப்ரைஸ் வந்து 580 மட்டும்தான். 48ங்கிறது 4XL size. இதில் இன்னொரு ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. ஒரு சூப்பரான பிளாக் கலர். மொத்தம் ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து 48, ப்ரைஸ் வந்து 580 மட்டும்தான். 48ங்கிறது 4XL size. Sri Fashion next பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஹெவியான ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான இதெல்லாம் ஷரீஃபா பிராண்டு. பிராண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில்வர் சரியில ஸ்கொயர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இங்கனக்குள்ள மட்டும் ஒரு பட்டன் கொடுத்து அங்கே ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. அது சின்ன ஒரு பேர்ல் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுக்குமே ஸ்லீவ் 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அழகா ஒரு சில்வர் கலர்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒயிட் கலர் பிரிண்டர் கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 48. 48ங்கிறது 46, 44ங்கிறது XXL, 46ங்கிறது XXL, 48ங்கிறது 4XL. So இதில் 48 3XL இருந்து இருக்குது. 46, 48, 50, 52. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தான். இதோட ப்ரைஸ் வந்து 650. இதில் 4 சைஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டான ஒரு சில்க் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சென்டர் போர்ஷன் ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாக பாம்பாம் வச்சு தச்சிருக்காங்க. நல்லா இருக்குது. இது ஃபுல்லாக மைக்ரோ ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பாடி ஃபுல்லாமே இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஹேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்கவே அழகா இருக்குது. எனக்குள்ள ஸ்லீவ் பார்க்கறதுக்கு அழகா இருக்குது. உங்களுக்கு ஃபுல் வியூ பார்த்தா தெரியும். உங்களுக்கு அழகா ஒரு பட்டர்ஃப்ளை ஹேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி இக்கட் பிரிண்ட் வந்துடும். கீழேயுமே அந்த மேலே டாப்ல என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதே டிசைன் கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். வித் லைனிங்கோடயே இருக்கும்.
இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தான். இதுலேயுமே 46லேருந்து அவைலபிளாக இருக்குது. 46, 48, 50, 52 நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 650 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன் தான். இது காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு வயலட் கலர், இப்போ ட்ரெண்டியாக இருக்க ஒரு வயலட் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் பேட்டர்னில் ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னமோ ஒரு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வருது. நல்லா மைக்ரோ ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ஸ்லீவ். ஸ்லீவ் இதுலேயுமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு பட்டர்ஃப்ளை ஹேண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குது. ஒரு பிரித்து காமிச்சிருக்காங்க ஒரு க்ரீன் கலரில். கீழேயுமே அதே மாதிரி அதே டிசைனில் ஒரு க்ரீன் கீழேயுமே அதை ஒரு பாட்டம் பிரித்து காமிச்சிருக்காங்க. ஒரு ஃப்ரில் மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 46லேருந்து இருக்குது. 46, 48, 50, 52 நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 650 மட்டும்தான். ப்ரைஸ் வந்து சாரி 600 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது பியூர் மல்மல் காட்டனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஒயிட் கலரில் அவ்வளோ பிரைட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த கலர் காம்பினேஷன் நல்லா பிரைட்டாக இருக்குது. இந்த சென்டர் போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில், ஐஸ் ப்ளூ கலரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன் மிரர் ஒர்க் கூட வந்துடுது. இது ஸ்லீவ். ஸ்லீவு நல்லா பார்த்தா தெரியும். சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஸ்லீவாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு வித் மிரர் ஒர்க்கோட வந்துடும். இதுலேயுமே மிரர் ஒர்க்லாம் வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே கை ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான மல்மல் காட்டன்ல இருக்குது. பாடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எங்களுக்குள்ள எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துருது. நல்லா ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த கலர் காம்பினேஷனே பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்துடும். இல்லை ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது லைனிங்கோட இருக்கும். வித் லைனிங்கோட வந்துடும். இதுலையுமே பார்த்தீங்கன்னா 42ல இருந்து இருக்குது. சாரி 46ல இருந்து இருக்குது. 46, 48, 50, 52 சைஸ் பார்த்தீங்கன்னா 7 சைஸ் வரைக்கும் இருக்குது. 52 சைஸ் வரைக்கும் இருக்குது. ப்ரைஸ் வந்து 750 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பிளாக் லவர்ஸ்க்காகவே சூப்பரான ஒரு ஆர்கான்சா மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம். இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்க இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்க கலெக்ஷன்ஸ் தான். இது சென்டர் போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே கோல்டன் கலர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க்கோட வந்துடும். அதே மாதிரி கீழே இந்த பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டாப்போட பாட்டம் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் வந்து ஒரு ஃபுல் ஸ்லீவே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அது அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு 3D EMBOSS ஆன மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு. இங்கே ஒரு கோல்டன் கலர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லீவ்ல ஒரு கோல்டன் கலர்ல ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வித் லைனிங்கோட வந்துடும்.
இதுலேயுமே ஒரு லைனிங் கொடுத்துருப்பாங்க. கீழே அந்த இது கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிறனுங்கிறதுக்காக ஒரு லேஸ் கொடுத்து லேஸ் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பிராண்டட் டாப்ஸு, அதெல்லாம் ஷைஃபா பிராண்ட் டாப்ஸு. அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46லேருந்து இருக்குது. 46, 48, 50, 52, நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 730 மட்டும்தான். இதுக்கு ஒரு ஷாலும் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஆர்கான்சா மெட்டீரியல் ஒரு ஷாலும் வந்துடும். அதுலேயுமே ஒரு கோல்டன் கலர் ஜரியோட வந்துடும். சைடில் ஒரு கோல்டன் கலர் ஜரி வந்துடும். இதுலையுமே உங்களுக்கு 3D EMBOSS ஆன மாதிரி ஒரு டிசைன், ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்ட்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பிளாக் லவர்ஸ் பார்த்தா விடவே மாட்டாங்க, அவ்வளோ அழகா இருக்குது. திருப்பி சொல்கிற சைஸ் வந்து 46லேருந்து இருக்குது. 46, 48, 50, 52, நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 730 மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களை வந்து ரீச் ஆகும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். ஸ்ரீ ஃபேஷனுடன் இணைந்திருங்கள் என்றும் எப்பொழுதும். டாடா, பாய் பாய்.